கூட்டணியுடைய தமிழகத்தினுடைய தலைவர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் உயர் திரு சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் அவரை முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டு தேர்தலை சந்திப்பது என்று முடிவாகி, அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு ஆங்காங்கே நம்முடைய இரண்டு இயக்கங்களும் நம்மோடு இனி வரப்போகிற இயக்கங்களும் ஒன்றிணைந்து செயலாற்றுவது என்று முடிவெடுத்ததன் அடிப்படையில் தேர்தல் வரை காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேர்தல் அறிவித்து வேட்பாளர் அறிவித்து அதுவரை நாம் பார்த்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், நமக்கு எதிரே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி எல்லா பலத்தோடும் இருக்கிற சக்தியாக, அதிகார பலம், பணபலம், இன்னும் சொல்ல போனால் பிரித்தாளுகிற குணம், மற்றும் எதிராக இருக்கக்கூடிய கட்சிகளை எப்படி உடைப்பது, எதிராக இருக்கக்கூடிய கட்சிகளில் எப்படிப்பட்ட அடிவெட்டு வேலைகளை செய்வது என்பதற்காகவே தங்களுடைய பெரும்பகுதி நேரத்தையும் பெரும்பகுதி அதிகாரத்தையும் பெரும்பகுதி பணத்தையும் செலவு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரசியல் இயக்கத்தை எதிர்த்து நாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் களங்காண வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. யார் எங்கே நிற்கிறோம், யார் எப்படி, எந்த வேட்பாளர்கள் நாங்கள் இருக்கிறோமா இல்லையா, கூட்டணியில் இருக்கிறோமோ, எங்களை பொறுத்தவரை மிக தெளிவாக ஒன்றை உங்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரே நிலைப்பாடு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. இந்த ஒற்றை கோட்பாடை மட்டும்தான் நாங்கள் இதயத்திலே தேக்கி அதற்காகத்தான் இந்த தேர்தல் வியூகங்களை வைக்கிறோம். இதை நீங்கள் கீழ் வாட்ஸ்அப்பில் பல செய்திகள் வரும், முப்பது சீட்டு கேட்கிறார்கள், அறுபது சீட்டு கேட்கிறார்கள், எழுபது சீட்டு கேட்கிறார்கள் என்று. நான் ஏற்கனவே நம்முடைய பொதுச் செயலாளரை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை அவருடைய வீட்டிலே சந்தித்து விட்டு வெளியே வந்து நான் கொடுத்த பேட்டியிலே மிக தெளிவாக கொடுத்து விட்டு வந்தேன். கேட்டார் ஒருவர், ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், டிடிவி தினகரன் நிலைமை என்ன என்று கேட்டார். எந்த கட்சியோட கூட்டணி, யாருக்கு எவ்வளவு சீட்டு, யார் யார் எங்கே நிற்கிறார்கள், அனைத்து முடிவுகளையும் எடுக்கின்ற அதிகாரம் தமிழகத்தினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராக இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட இந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் இ பி எஸ் அவர்களுக்கு தான் சார்ந்தது என்று மிக தெளிவாக சொல்லி எல்லா அனைத்து பத்திரிகைகளையும் அது வந்துவிட்டது. அதற்கு பின்பு மாறுபட்ட கருத்து எங்கள் பக்கம் இருந்து வரவில்லை, வேறுபட்ட சிந்தனைகளில் யாருமே இருக்கவும் இல்லை. ஆக தெள்ள தெளிவாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் ஏற்கனவே சொன்னதைப் போல எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலுக்கு பின்பு தமிழ்நாட்டு ஆட்சி பொறுப்பிலே திமுக இருக்கக்கூடாது.
திமுக வரக்கூடாது, இருக்கக்கூடாது.
அதற்கு இருக்கக்கூடிய ஒரே வழி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே தேர்தல் சந்திப்பதுதான் சரியான வியூகமாக இருக்க முடியும் என்ற உணர்வோடு தான் இந்த வியூகத்தை எங்களுடைய உள்துறை அமைச்சர் அமைத்திருக்கிறார். ஆக எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றிக்காக உழைப்பது, அப்படி உழைத்தால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அதிகாரத்தை தூக்கி எறிய முடியும். அப்படி தூக்கி எறிந்தால்தான் டெல்லியிலே நடைபெறுகிற ஆட்சி நிம்மதியாக நடைபெற நடைபெற முடியும் என்று எங்களுக்கும் அதிலே ஒரு சுயநலம் இருக்கிறது. ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மீண்டும் திமுக வந்துவிட்டால் அதற்கு பின்பு மத்திய அரசிலே இருக்கக்கூடிய எங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் உருவாகும். ஆகவேதான் நாங்கள் இதையும் செய்கிறோம். ஏன் இதை செய்கிறோம் என்பதற்காக அதையும் சொல்லுகிறேன். எதற்காக நீங்கள் இந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி இறங்கி வந்திருக்கிறது என்று நீங்கள் கேட்கலாம். இது எங்களை நாங்கள் இறங்கி வர வேண்டிய அவசியம், நிர்பந்தம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு உருவாகி இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் அந்த சக்தி அது பல பல பல்வேறு வியூகங்களை எடுத்து அது டெல்லியிலேயும் எங்களுடைய ஆட்சியை பாதிக்க வைக்கிற சூழ்நிலையை உருவாக்கிவிடும். ஆக அந்த எச்சரிக்கையோடு தான் நாங்கள் இந்த முடிவு எடுத்திருக்கிறோம். ஆக இதிலே ஒரு தனிநபருடைய சில பேருடைய கருத்துக்கள் எல்லாம் நாங்கள் ஒதுக்கி வைத்துவிட்டு கட்சி கருத்து, தேசிய அளவிலான கட்சியினுடைய இயக்கம், இன்னும் சொல்ல போனால் அனைத்திந்திய அளவிலே எது சரியாக இருக்கும், எந்த காலத்துக்கும் நீண்ட காலத்திற்கு தேசிய அரசியலோடு தொடர்புடைய அரசியல் கட்சியாக நம்பி அரசியல் பயணம் மேற்கொள்ளக்கூடிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எந்த காலத்திலும் சரி, அது காங்கிரஸோடு கூட்டணி வைத்திருந்தாலும் சரி. ஏனென்றால் இன்னும் ஒரு காலத்திலே இது இந்த வழியெல்லாம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான் காட்டியிருக்கிறார். ஒரு முறை திருப்பத்தூர் சிவகங்கை மாவட்டத்துடைய திருப்பத்தூர் பை எலெக்ஷன், அதற்கு முன்பு திமுக காங்கிரஸ் கூட்டணி எண்பதிலே நாடாளுமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி கூட்டணியிலே அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதற்கு முன்பு சட்டமன்ற தேர்தலிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அப்பொழுது அவர்கள் கூட்டணி தான். ஆனால் இடையிலே ஒரு இடத்தில் பை எலெக்ஷன் வந்து விட்டது. அந்த பை எலெக்ஷன்ல அதே திமுக காங்கிரஸ் கூட்டணியிலே அவர்கள் வேட்பாளர்கள் போடுகிறார்கள். ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்ன செய்தார் என்றால், அன்றைக்கெல்லாம் நாங்களாம் சட்டமன்ற உறுப்பினர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்ன செய்தார் என்றால், அழைக்காமலேயே கேட்காமலேயே விரும்பாமலேயே என்ன திமுக காங்கிரஸ் வேட்பாளர் நிறுத்த நிறுத்தியதற்கு பின்பு நாங்கள் அதற்கு ஒரு இலக்கணம் சொன்னார். இறந்து போன இடத்தில் அந்த இறந்து போன கட்சிக்கே மீண்டும் வாய்ப்பை கொடுப்பதுதான் தர்மம், நியாயம். ஆகவே நாங்கள் அந்த வாய்ப்பை கொடுத்து நாங்கள் காங்கிரஸை ஆதரிக்கிறோம் என்று காங்கிரஸோடு கூட்டணியே இல்லாத போது திமுக கூட்டணியிலே காங்கிரஸ் இருந்த போதும் அந்த தேர்தலிலே அவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆதரித்தார். அது ஒரு சர அடுத்த ஆறு மாத காலத்திற்குள்ளே திமுக கூட்டணியை விட்டு காங்கிரஸ் வெளியே வந்து மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் கூட்டணி அமைத்தது. அது தொடர்ந்து பயணம் மேற்கொண்டது. ஆக ஒரு அரசியலில் சில சில நேரங்களில் எடுக்கப்படுகிற முடிவு என்பது ஏதோ நமக்கு பார்த்தால் சாதாரணமாக தெரியும், தொடர்ந்து நீண்ட வெற்றியை பெறுவதற்கு வாய்ப்பாக அமைவதில்லை. ஆக மற்றவர்களோடு இணக்கமாக அட்ஜஸ்ட் பண்ணி செய்து கூட எது சரியாக இருக்கும், எது தமிழ்நாட்டுக்கு சரியாக இருக்கும், தமிழ்நாட்டு அரசியலுக்கு மத்திய அரசியல் ஆட்சியில் இருப்பவர்களோடு அனுசரணையாக இருக்கிற வரை தமிழகத்துடைய வளர்ச்சி தொடர்ந்து நாம் நிலைநாட்ட முடியும். இதையெல்லாம் இந்த அனைத்து இந்திய அண்ணா திமுக முழுக்க முழுக்க தமிழகத்தை பொறுத்தவரை முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிந்திருக்கக்கூடிய ஒரே அரசியல் இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திமுக தான். ஆக மத்தியிலே ஆட்சி பீடத்தில் இருப்பவர்களோடு இணைந்து பணியாற்ற வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நோக்கம் அதிமுகவுக்கு இருக்கிறது. ஆக அதோடு தான் பயணிப்பது என்ற முடிவை பாரதிய ஜனதா கட்சி எடுத்திருக்கிறது. ஆக இதிலே நீங்கள் சில இடங்களிலே சில சிறுபான்மையினர் ஓட்டு வாக்களிக்க மாட்டார்கள், பிஜேபியை கூட்டிட்டு போனா இவன் கொடியை பார்த்தா அவங்க ஓட்டு போட மாட்டான், இதெல்லாம் சில்லுவட்டி விவகாரம். எப்படி இருந்தாலும் திமுகவை ஆதரிக்க வேண்டிய முஸ்லீம்கள் திமுகவை ஆதரிக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் ஆதரித்துக் கொண்டுதான் இருப்பார்கள். அவர் ஒன்றும் அதிமுகவுக்கு மட்டும் ஓட்டு போட்டு விட போவது கிடையாது. அதையும் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆக அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இந்த இந்த முறை இல்லாமல் வெற்றி பெற வேண்டிய கூட்டணி நம்முடைய கூட்டணி, வீழ்த்த வேண்டிய கூட்டணி திமுக கூட்டணி என்ற இந்த ரெண்டு லக்கத்தோடு யார் வர வேண்டும்? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வர வேண்டும். யார் வரக்கூடாது? மு க ஸ்டாலின் வரக்கூடாது. இந்த ரெண்டு சுலோகம் மட்டும்தான் நம்முடைய ரெண்டு இயக்கங்களுக்கும் இருக்க வேண்டும். எங்களுடைய இயக்கத்திற்கு அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் பழக்குகிறோம். அந்த வகையில் எங்களுடைய மாவட்ட தலைவர்களை கொண்டு வந்து நம்முடைய இது இந்த வட்டாரத்தினுடைய முதுபெரும் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் அவர்களிடம் அறிமுகப்படுத்துவதற்காக வந்திருக்கிறேன். உங்களுடைய அன்பான வரவேற்புக்கு நன்றி. இந்த ஒற்றுமை நீடிக்க வேண்டும். தொடர்ந்து பல்வேறு பிரச்சார கூட்டங்களுக்கு உங்களுக்காக நான் தொடர்ந்து இந்த பக்கத்திலே பயணிப்பேன். நான் சேலம் பெருங்கோட்டத்திற்கு பொறுப்பாளர், ஆறு நாடாளுமன்ற தொகுதிக்கு பொறுப்பாளர், அதே போல மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் என்ற வகையிலே உங்களோடு நான் தொடர்ந்து பயணிப்பேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களில் பலரை எம்எல்ஏக்களாக பார்க்க வேண்டும், பல அமைச்சர்களாக பார்க்க வேண்டும். ஆக தொடர்ந்து நாம் ஒத்துழைப்போடு பணியாற்றி வெற்றியை பெறுவோம். அதற்காக இன்றையிலிருந்தே நீங்கள் எந்தெந்த வகையிலே ஒன்றாக இணைந்து பணியாற்ற முடியுமோ அந்தந்த வகையிலே சின்ன சின்ன போராட்டங்கள், கிராமங்களில் நடைபெறுகிற போராட்டங்கள், அதே போல ஒன்றிய அளவில் நடைபெறுகிற போராட்டங்கள் எல்லாம் இணைந்து பணியாற்றுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.